ஹரி ஓம் மகா காளி. ஹரதத்தரனுடைய புண்ணிய சரிதத்தை கடந்த நான்கு அத்தியாயங்களாக அன்பர்கள் யாவரும் அனுபவித்து வருகிறீர்கள். அதி அற்புதமான ஒரு மெய்ஞானி கஞ்சனூரில் அவதரித்து வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவர் செய்த சித்துக்கள் எண்ணற்ற எண்ணற்ற. அத்தகைய ஒரு அற்புத ஆத்மாவனுடைய தரிசனங்களை, சித்தாடல்களை விவரித்து கொண்டிருக்கிற நாம் இந்த அத்தியாயத்தில் இன்னும் சில அதி ஆழமான முக்கியமான நிகழ்வுகளை விவரிக்க இருக்கிறோம். கஞ்சனூரில் சிவப்பிரியன் என்று ஒரு பிராமணர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இரண்டு பிள்ளைகள், தர்மபாலன், சுமதி என்று இரண்டு பிள்ளைகள். இருவரும் பாலகர்கள், குழந்தை பருவத்தினர். இந்த சிவப்பிரியன் ஒரு நாள் காவிரி கரையில் ஸ்நானம் செய்ய சென்றிருக்கிறார். சிறிது நேரம் கழித்து வீடு திரும்புகிற போது அந்த சிவப்பிரியனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. அவருடைய குழந்தை தர்மபாலன் திடீரென நோய்வாய்ப்பட்டு வாந்தி பேதி எடுத்து மூர்ச்சையாகி வீட்டினுள் இறந்து கிடக்கிறான். அவரது மற்றொரு மகளான சுமதி, குழந்தை, அவளும் கொள்ளைப்பக்கமாக போனவள் ஒரு நாகம் தீண்டி அந்த இடத்திலே இறந்து போகிறாள். ஒரு இறப்பு செய்தியை எதிர்கொண்டு தலையிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு கிடக்கிற சிவப்பிரியனுக்கு மற்றொரு பேரதிர்ச்சியாக அமைகிறது மற்றொரு இறப்பு செய்தி. இரண்டு பிள்ளைகளுடைய பிரேதங்களும் நடுவீட்டில் கிடத்தப்பட்டிருக்கிறது. அடுத்து ஆக வேண்டிய ஈமச்சடங்குகள் எதிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் ஒரு பித்து பிடித்தவரைப் போல வாசலில் உட்கார்ந்திருக்கிறார் சிவப்பிரியன். உற்றார் உறவினர் ஊரார் யாவரும் வந்து அவருக்கு பலவாறு ஆறுதல் சொல்கிறார்கள். எதுவும் அவர் செவிகளுக்கு செல்லவில்லை. ஒரு பேர் இழப்பு, புத்திர சோகம், எதை கொண்டும் ஆறுதல் சொல்ல இயலாது. இவரை எதை வைத்து தேற்றுவது என்று தவிக்கிற ஜனங்கள் ஹரதத்தரிடம் போய் சொல்கிறார்கள். சிவப்பிரியன் வீட்டில் இப்படி ஒரு பெரும் துக்கம் நடந்து விட்டது. ஒரே நேரத்தில் அவரது இரண்டு பிள்ளைகளும் இறந்து விட்டார்கள். நீங்கள் தான் வந்து சிவப்பிரியனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், அது உங்களால் தான் முடியும் என்று ஹரதத்தரிடம் ஜனங்கள் போய் விண்ணப்பிக்கிறார்கள். சிவப்பிரியன் வாழ்வில் இப்படி ஒரு துயர துயரம் என கேட்ட ஹரதத்தரும் கண் கலங்குகிறார். அவருடைய கிரகத்தை நோக்கி நாம் வருவோம் என்று ஹரதத்தர் வேகநடை போட்டு அவர் வீட்டிற்கு வருகிறார். நேராக வீட்டினுள் கிடத்தப்பட்டிருக்கிற பிரேதங்களுக்கு அருகே சென்று அதன் காதுகளில் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி ஒரு பிடி விபூதியை எடுத்து மந்திரித்து அதன் மேனியெங்கும் தடவுகிறார். கையோடு வைத்திருக்கிற ஜலத்தை எடுத்து இருவர் முகத்திலும் தெளிக்கிறார். இறந்து கிடந்த அந்த ரெண்டு குழந்தைகளும் கைகால் அசைத்து கண் விழித்து மெல்ல மெல்ல உயிர் பெற்று எழுந்து அமர்கின்றன. ஊரார் யாவருக்கும் ஒரே திகப்பு, ஆச்சரியம், அதிசயம். குழந்தைகளை இழந்த பெரும் துக்கத்தோடு இருந்த சிவப்பிரியன் ஆனந்த கூச்சலிட்டு வந்து அருகே நின்று கொண்டிருக்கிறார். அப்போது உயிர் பெற்ற அந்த இரண்டு குழந்தைகளும் ஹரதத்தரிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்துவிட்டு, எங்களுடைய முன்ஜென்ம நினைவுகள் வந்துவிட்டது. முன்பொரு ஜென்மாவில் நாங்கள் இருவரும் இன்றைக்கு எங்களுக்கு தந்தையாக இருக்கிற இந்த சிவப்பிரியனுக்கு அடிமைகளாக இருந்தோம். அப்படி நாங்கள் அடிமைகளாக இருந்த காலத்தில் எங்களுக்கு அவர் சரிவர கூலி கொடுக்காமல் கடன் வைத்துவிட்டு மறைந்தார். அந்த கடனை சமன் செய்யும் பொருட்டு அந்த கடனை அவரிடமிருந்து பெறும் வகையில் அவருக்கு பிள்ளைகளாக இந்த ஜென்மாவில் நாங்கள் பிறப்பெடுத்தோம். பிறந்த இந்த ஏழு வருடங்களில் எங்களுக்கு அவர் செலுத்த வேண்டியிருந்த கடனை எங்களுக்கு அவர் உடையாகவும் உணவாகவும் தந்து செலுத்தி விட்டார். கடன் தீர்ந்ததும் எங்களுடைய ஆயுள் முடிந்து விட்டது. இதுதான் எங்களுக்கான பிறப்பு இறப்பு சூட்சம ரகசியம். அதனால் இதில் வருந்துவதற்கு ஏதும் இல்லை. எல்லாம் முன்ஜென்ம பயன் கணக்கின் காரணமாக நடந்ததே என்று அந்த பிள்ளைகள் பேசுகின்றது. இதை கேட்டு வியப்போடு சிவப்பிரியனும் பார்க்கிறார், ஊராரும் பார்க்கிறார்கள். இப்போதுதான் ஒரு பேரதிசயம் நிகழ்கிறது. இவ்வாறு இந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் கூர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அதே நேரம் அந்த வீட்டினுடைய வாசலில் ஒரு பேரொளியாக பெரும் மனம் கமழ தெய்வீக ஓசைகளோடு ஒரு விண்ணுலக பல்லக்கு வந்து இறங்குகிறது.
அதிலிருந்து சிவகணங்கள் இறங்கி வந்து அங்கே இருக்கும் ஹரதத்தரிடம் பணிந்து நிற்கிறார்கள். ஹரதத்தர் கண்களுக்கு தெரிகிற அவர்கள் மற்றவர்களுக்கு தெரியவில்லை, ஒளி வடிவமாக தெரிகிறார்கள். ஹரதத்தர் அவர்களோடு உரையாடுகிறார். என்ன நீங்கள் வந்திருக்கிறீர்கள்? நீங்கள் எப்போது அந்த இறந்து கிடந்த பிரேதங்களுக்கு பஞ்சாட்சர மந்திரம் ஓதி விபூதி அணிவித்தீர்களோ அப்போதே அந்த பிரேதங்களுக்கு மோட்சகதி கிடைத்து விட்டது. அந்த மோட்சகதி கிடைத்து கிடைக்கப்பெற்ற அந்த ஆத்மாக்களை நாங்கள் பெரும் சிறப்போடு அழைத்து செல்வதற்காக பணிக்கப்பட்டிருக்கிறோம். சிவப்பதவி கிடைக்கப்பெற்ற அந்த ஆத்மாக்களை கைலாயம் சென்று சேர்ப்பதற்காக பல்லக்கோடு வந்துவிட்டோம் என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு சம்பாஷணை கேட்ட அந்த இரண்டு பிள்ளைகளும் பேரானந்த வயப்படுகிறார்கள். அடட, எத்தனை பெரிய பாக்கியம், எங்களுக்கு சிவப்பதவி கிடைத்து விட்டதா, மோட்சகதி கிடைத்து விட்டதா, என்ன பெரும் கருணை என்று மறுபடியும் தரைதாழ்ந்து வணங்குகிறார்கள். அப்படியே அவர்களுக்கு மறுபடியும் மூச்சு போய்விடுகிறது. இருவரது பிரேத உடல்களிலிருந்து ஆத்ம உடல் தனியே பிரிந்து சென்று அந்த கைலாய வாகனத்தில் ஏறி விண்ணில் மறைந்து போகிறது. இந்த நிகழ்ச்சியை கூடியிருந்து பார்த்த ஜனங்கள் யாவருக்கும் ஒரு முன்ஜென்ம வினை என்பது மறுஜென்மத்தில் தொடரக்கூடியது என்பதை ஒரு செய்முறை விளக்கமாக பாடம் நடத்திய ஒரு பெரும் ஞானத்தை அந்த ஜனங்கள் பெற்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஓர் விளைவு உண்டு. அதனுடைய பலாபலன்களை அந்த ஜென்மாவில் நாம் சந்திக்க தவறினாலும் அடுத்த ஜென்மாக்களில் அதை தொடரும், அதனுடைய விலையை நாம் கொடுக்க நேரும் என்பதை அந்த சம்பவம் ஜனங்களுக்கு மறுபடியும் நீதி போதனையாக உபதேசிக்கிறது. காலங்கள் உருண்டோடுகின்றன. ஹரதத்தருக்கு வயோதிகம் வந்து விடுகிறது. எண்ணற்ற சித்தாடல்களை செய்த ஹரதத்தர் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு வெளியில் வராமல் வீட்டிலேயே இருந்து கொள்கிறார். நன்கு நடமாடிய காலங்களில் அக்னீஸ்வரரை வழிபடுவது மட்டுமல்லாது கஞ்சனூரை சுற்றி இருக்கக்கூடிய ஏழு சிவாலயங்களிலும் அனுதினமும் காலார நடந்து சென்று வழிபடுகிற வழக்கமுடையவர் ஹரதத்தர்.
தன்னுடைய தள்ளாமையை கருத்தில் கொண்டு தன்னுடைய வீட்டிலேயே ஏழு சிவலிங்கங்களை வைத்து அவற்றுக்கு பூஜை செய்து அப்படியே அவருடைய நாட்களை நகர்த்தி கொண்டு வருகிறார். ஒரு முறை தை மாதம் சுக்ல பஞ்சமி அன்று காலை நேரத்தில் அவருக்கு சிவன், பார்வதி, விநாயகர், முருகன், சிவகணங்கள் என கைலாயத்தில் இருக்கும் யாவரும் கூட்டமாய் வந்து தரிசனம் தருகிறார்கள். தரிசனம் கண்டதும் அகமகிழ்ந்து அவர்களை வணங்கி விவரம் அறிகிறார். உம்முடைய பெரும் தொண்டு இந்த பூமியில் நிறைவுக்கு வருகிறதப்பா, நீ எம்மோடு கைலாயம் வரலாம் என்று சிவன் வரவேற்கிறார். என்ன பெரும் பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத எத்தகைய ஒரு அழைப்பு, நீங்கள் நேராக வந்து கூப்பிடுகிறீர்கள். இந்த அக்ரகாரத்தில் எம் அருகே ஒரு பதினான்கு குடித்தனங்கள் இருக்கிறார்கள். இந்த மோட்சகதி எமக்கு கொடுத்தது போல அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அவர்களும் எம்மோடு வருவதற்கு சித்தமாய் இருக்கிறார்கள். அவர்களையும் சேர்ந்து அழைத்து செல்ல தாங்கள் சம்மதிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் தன்னுடைய விருப்பத்தையும் விண்ணப்பத்தையும் ஹரதத்தர் தெரிவிக்கிறார். அப்போது சிவன் பார்வதி இருவரும் சேர்ந்த மாதிரி அப்படியே ஆகட்டும், உன் விருப்பம் போல் நடக்கும் என்று சொல்கிறார்கள். சிறிது நேரத்திலேயே சூரியனை விட பல மடங்கு ஒளிப்பிரவாகமாக ஒரு பல அடுக்கு கொண்ட வைர வைடூரியங்கள் பதிக்கப்பட்ட அழகு மிகு மிளிரக்கூடிய ஒரு பெரும் பல்லக்கு வருகிறது. விண்ணுலக விமானம் வருகிறது, வந்து இறங்குகிறது. அப்போது ஹரதத்தர் யாவருக்கும் அழைப்பு விடுக்கிறார். எல்லோருக்கும் மோட்சகதி கிடைக்க வேண்டும் என பகவானிடம் வாங்கிவிட்டேன், வாகனம் அனுப்பியிருக்கிறார், யாவரும் வந்து ஏறலாம் என்று எல்லா வீட்டினரையும் அழைக்கிறார். அப்போது பதிமூணு வீட்டார்கள் வந்து ஏறிவிட்டார்கள். பதினான்காவது வீட்டில் இருப்பது ஒரு கிழவி. அவள், எனக்கு கொஞ்சம் அடுப்படி வேலை இருக்கு, நான் தினமும் விநாயகருக்கு மோதகம் செஞ்சு படைக்கிற வழக்கம் உள்ளவ, இன்னைக்கு மோதகம் வெந்துகிட்டு இருக்கு, அது முடிஞ்சு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் வர முடியும், அதனால முந்தி போறவன் போங்கோ, நான் பின்ன வரேன், பின்ன அவசரம்னு அவ சொல்றா. உடனே மறுபடியும் சிவபெருமானிடம் கேட்கிறார். அவர் விநாயகரை பார்க்கிறார். விநாயகர் புன்முறுவல் பூக்கிறார். சரி, நீங்க வாங்கப்பா, அவ தனியா வருவா என்று பகவான் உத்தரவு கிடைக்கிறது. எல்லாரும் ஏறிய பிறகு ஹரதத்தர் வந்து ஏறுகிறார். அனுதினமும் அவருடைய எச்சில் இலையை சாப்பிட்டு வளரக்கூடிய பாசமிகு நாய் வந்து ஓலமிடுகிறது அரதத்தரனுடைய காலை சுத்தி சுத்தி.
நீனும் வா என்று ஏற்றுக்கொள்கிறார். நீங்க போங்க, எனக்கு கடமை இருக்குன்னு சொன்ன அந்த கிழவி அடுப்பில் கொழுக்கட்டைகள் வெந்த பிறகு அதை எடுத்து சென்று தனது அனுதின கடமையான விநாயகருக்கு படைத்து மனமுருக பிரார்த்திக்கிறார். கைலாயத்திலிருந்து பல்லக்கு வந்திருக்கிறது, மோட்சகதி கொடுத்து விட்டோம், உங்களுக்கு இனி மறுபிறப்பு கிடையாது. எத்தனை பெரிய ஒரு பெரும் பாக்கியம்! அத்தனை சிறப்புகளோடு அழைக்கப்பட்ட போதும் இல்லை இல்லை எனக்கு இன்னும் வேலை இருக்கு, கடமை இருக்கு, நான் விநாயகருக்கு செய்ய வேண்டிய தொண்டு இருக்கு, அதை முடிச்சுட்டு தான் வருவேன்னு இவ்வளவு பக்தியோடு ஒரு கிழவி நம் சன்னதியில் நிற்கிறாளே என்று நெக்குருகி போய் விநாயகர் பிரசன்னமாகிறார். என்னம்மா உன்னுடைய பக்தி இவ்வளவு உசந்ததா இருக்கே, உன்னுடைய விருப்பம்தான் என்ன, உனக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்போது அந்த கிழவி தன்னுடைய ஒரு வேண்டுகோளை விநாயகருக்கு வழங்குகிறாள். ஹரதத்தர் உள்ளிட்ட யாவரும் சிவலோகம் சென்றடைந்த நாளான இன்று தை மாத சுக்ல பஞ்சமி அன்று ஆண்டுதோறும் உமக்கு யாரெல்லாம் மோதகம் படைத்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கும் ஹரதத்தர் போல மோட்சகதி கிடைக்க வேண்டும், அதை நீ அனுகிரகம் செய்ய வேண்டும் என விநாயகரிடம் வேண்டுகிறாள். அப்படியே நடக்கும் அம்மா என்று விநாயகர் சொன்னதோடு எதிரே இருக்கும் கிழவியை தனது துதுக்கியால் தூக்கி விண்ணில் வீசுகிறார். கைலாயம் சென்று சேருகிறார் அந்த கிழவி. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், முதலில் போய் சேர்ந்து விட்டால் இந்த கிழவி, அதன் பிறகுதான் கஞ்சனூரில் புறப்பட்ட அந்த விண்ணுலக பல்லக்கு வந்து சேருகிறது. அவர்களை கைலாயத்தின் வாசலில் நின்று கிழவி வரவேற்றாலாம். வாங்க வாங்க, என்ன இவ்வளோ லேட்டா வரீங்க, நான் அப்பயே வந்துட்டேன் என்று சொன்னாலாம். இன்றைக்கும் கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வர ஆலயத்திற்கு அருகே கற்பக விநாயகர் எனும் தனி ஆலயம் கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் இந்த விசேஷமான விநாயகர். இதுகாரும் இந்த சரிதத்தை இடைவிடாது கேட்ட அன்பர்கள் யாவருடைய வாழ்விலும் பெரும் புண்ணியங்களும் பல சிறப்புகளும் கிடைக்கப் பெறுவார்கள். ஹரி ஓம் மகா காளி.